அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 7ஆம் தேதி, அதாவது 23/7/2025 ஆண்டு ஜூலை மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் என்ன, பாதகம் என்ன, சாதகம் இல்லாத விஷயத்தை எப்படி சமாளிக்கணும், இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாளில் நம்ம எந்த விதத்தை வழிபாடு செய்வதால நம்ம வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும், தெளிவா தெரிஞ்சுப்போம். நாளும் பொழுதும் நல்லதாக இருக்க உங்களுடைய நல்ல மனசுக்கு தெய்வமுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும்னு நாங்க மனசார வேண்டிக்கிறோம். அதே போல இந்த நாள் மாத சிவராத்திரி. சிவராத்திரினாவே சிவபெருமான வழிபாடு செய்ய உகந்த நாள், சிவபெருமானுக்கு விரதம் இருக்க உகந்த நாள். ஆக்கவும் தெரியும், அழிக்கவும் தெரியும். தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வம்னு சொல்லக்கூடிய சிவன் வழிபாடு இன்னைக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு வழிபாடு. ஸோ இந்த வழிபாடை மாதம் மாதம் விரதமிருந்து கடைபிடித்தால் என்ன கேட்குறீங்களோ கிடைக்கும். குறிப்பா கஷ்டங்கள் மறையும். ஓகேங்களா? அதே போல பொருளாதார நிலையில நீங்க மேம்பாடு அடையணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கும் சரி, குபேர கடவுளுக்கும் சரி, அந்த செல்வ நிலையை கொடுத்ததே வந்து சிவபெருமான் தான். ஆனா நம்ம செல்வம் அப்படின்னாவே மகாலட்சுமி தாயாரையும் குபேரனையும் தான் ஓடி ஓடி வணங்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கே அருள் கொடுத்தவர் யாருன்றதை மறந்துடுறோம். ஸோ இந்த நாள்ல இவரை வழிபாடு செய்வதனால பொருளாதார நிலையா ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு கூட அதுல மாற்றம் வரும், ஏற்றம் உண்டு. ஓகேவா? சரிம்மா, இன்னைக்கு மாத சிவராத்திரின்னு தெரிஞ்சுக்கிச்சு. இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டிய மந்திரச்சொல் ஓம் நமக் சிவாய. ஆனா ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க, நீங்க சிவபெருமான வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கே வந்து எது மேலேயுமே ஆசை வராது. ஓகேவா? தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா சஷ்டி வந்துச்சு, ஏகாதசி வந்துச்சு, அதுக்கப்புறம் என்ன சொல்றது சதுர்த்தி வந்துச்சு, நேத்திக்கு பிரதோஷம், இன்னைக்கு சிவராத்திரி, இப்படி நிறைய தொடர்ந்து தெய்வ வழிபாட்டுக்கு அடுத்தடுத்து வருது. இப்போ வந்து சிம்மராசிக்காரன் யோசிப்பீங்க, ஏமா தினம் தினம் ஒவ்வொரு சாமிக்கு விரதம் இருக்க சொல்ற, கும்பிட சொல்ற, இதெல்லாம் பண்றதுனால எங்களுக்கு இது வரைக்கும் எதுவும் மாற்றம் வரலையே அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. இந்த விரதமெல்லாம் நீ இருக்கக்கூடிய நேரத்துல ஆரோக்கியத்துல இருந்து, அதே போல உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு எங்கேயாச்சும் ஒரு தீர்வு பிறக்கும். ஓகேவா? அடுத்த ஒரு 2-3 நாட்கள்லயே நீங்க உண்மையான பக்தியோட தெய்வத்தை வழிபாடு செய்திருந்தால், தெய்வத்துக்கிட்ட உங்களோட பிரச்சனையை ஒப்படைச்சிருந்தா, கட்டாயம் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஸ்டார்ட் ஆகும். கண்டிப்பா ஆகும். எப்பேற்பட்ட சிக்கல் முடிச்சியா இருக்கட்டும், அந்த முடிச்சுகள் அவிழ்க்கப்படும். சரிங்களா? இப்போ இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம அனுதினமும் சொல்றது ஒண்ணுதான். தினம் தினம் நாங்க எங்க நிறைய பூஜைகளை வந்து செஞ்சுட்டு தான் ஜோதிடம் பார்க்கவே ஆரம்பிப்போம். அந்த வகையில இப்போ இந்த பதிவின் மூலியமா நான் ரிக்வஸ்டா வச்சுக்கிறேன். அனுதினமும் நான் சொல்றேங்க, நான் பதிவுகளில் சொன்னாலையும் சொல்லாட்டியும் ஓகே, சரிங்களா? உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர், உங்களுடைய குலதெய்வம் மற்றும் உங்களுடைய வேண்டுதல் என்ன, இதை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுக்காக உங்களுடைய பெயரை சொல்லி, உங்களுடைய குலதெய்வத்தை அழைத்து, குலதெய்வத்துக்கு வழிபாடு செய்து, குலதெய்வத்துக்கிட்ட உங்களுடைய வேண்டுதலை வச்சு எங்கள் மூலியமாக உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேற்ற பூஜைகள் அனுதினமும் செய்யப்படும். விருப்பப்படுறவங்க, ஆண்டவன் நம்புறவங்க, எங்களை நம்பக்கூடியவங்க, இந்த பதிவால வாழ்க்கையில சில மாற்றங்களை சந்திச்சவங்க கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுக்காக நல்லதை செய்யறதுக்கும் நல்ல வழிகாட்டுறதுக்கும் நாங்க உங்களுக்கு துணை இருப்போம். ஓம் நமக் சிவாய. இன்னைக்கு சிம்ம ராசி சொல்ல வேண்டிய மந்திர சொல்லும் இதுவே. ஒரு நண்பர் வந்து போட்டிருந்தாரு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பலன் சொல்றியோ அதை சொல்லிடுமா, அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா விஷயத்த சொல்லு அப்படி. எக்ஸ்ட்ரா விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாளுக்கான பலன்களை இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க தான் போறீங்க. அதோட சேர்த்து இந்த விஷயங்கள்லாம் உங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த பயம், பதட்டம், இந்த மாதிரியான விஷயங்களை வெளியே தள்ளும். பாசிட்டிவான எண்ணங்கள் விதைக்கப்படக்கூடிய நேரத்துல தெய்வ அனுகூலம் உங்களுக்குள்ள வந்து வளர ஆரம்பிக்கும். நமக்கு யாரும் இல்லைன்ற நினப்பு வராது. தெய்வம் துணை இருக்குடா போடா அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்துருவீங்க. ஓகேவா? நம்ம எந்த இடத்துல பயப்படுறோமோ அந்த இடத்துல தெய்வங்களே நம்மளை விட்டு விலகின மாதிரி ஒரு ஃபீல் வருது. அந்த நிலை வரக்கூடாது. என்னன்னைக்கும் உங்க தெய்வங்கள் உங்களுக்கு பக்கபலமா நிக்கிறாங்கிறத உங்களுக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கிறது தான் நாங்க என்னன்னைக்கும் உங்க கையை பிடிச்சிட்டு வந்துட்டே இருக்கோம். முதல்ல இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு எப்படி தொடங்குதுன்னா, மனசுல தன்னம்பிக்கை, தைரியம், உற்சாகம் எல்லாமே பெருக்கெடுக்கக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. துணிச்சலா செயல்படுவீங்க. புதிய முயற்சிகள் சாதகமா முடியும். தெய்வ பணிகள்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டாகுது. சிலருக்கு தாய்மாமன் வழியில ஆதாயம் உண்டாகுது. சிலருக்கு வெளியூர்ல இருந்து நீங்க எதிர்பார்த்த சுப செய்திகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல அலுவலக பணிகள், தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ, நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல வெளியூர் பயணம் போறதுக்கு வாய்ப்பு அமையும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க, விற்பனை அப்படிங்கிறது விறுவிறுப்பா நடக்கும். லாபம் அப்படிங்கிறதும் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரியே குறைவில்லாம கிடைக்கும். அதே போல எதையுமே சாதிக்க முடியும், எதுவுமே என்னால முடியாதுன்ற வார்த்தைக்கு இடமே இல்லைன்ற அளவுக்கு தன்னம்பிக்கை பிறக்கும். பெற்றோருடைய ஆதரவு பெருகும். இதுல உங்களுடைய ரொம்ப நம்பிக்கைக்கு உரியவங்க கிட்ட சில விஷயங்களை கலந்து ஆலோசித்து முடிவுகளை எடுப்பீங்க. விசேஷங்களை முன்ன நின்று நடத்துறதுக்கான வாய்ப்பு அமையும். வியாபாரத்துல வாடிக்கையாளர்களுடைய விருப்பங்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வியாபாரத்தை உயர்வு கொண்டு போவீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகளை ஏற்பீங்க. சிறப்பா சொல்லணாக்கா இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள் தாங்க. இதோட உங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் தீர்வதற்கான வாய்ப்பு அமையும்.
மேலும் கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளுடைய வளர்ச்சி உங்களுக்கு பெருமையை தரும். ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கோங்க. இதோட அந்த நாள் முடியலைங்க. நிறைய விஷயங்கள்ல மாற்றம் வருது. குறிப்பா மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த ஆர்டர்கள் கிடைக்கும். நட்புகளால நன்மைகள் உண்டு. வேற்று மதத்தை சார்ந்தவங்க உதவி செய்வாங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சீக்கிரமா செஞ்சு முடிச்சிடுவீங்க. வங்கியில உங்க பிள்ளைகளுக்கு ஒரு தொகையை வந்துட்டு டெபாசிட் செஞ்சு வைப்பீங்க. பெண்களுக்கு வேலை கிடைக்கும். தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அன்பு மேலோங்குதுங்க. நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்பு அமையும். வெளியூர் பயணங்களை மேற்கொள்வீங்க. வியாபாரத்திலையுமே பற்று வரவு அப்படிங்கிறது உயர்வுக்கு போக போகுது. நட்பால ஆதாயம் இருக்கு. இதோட கலைத்துறையில இருக்கவங்களுக்கு வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு அமையுது. பிள்ளைகளால ஆறுதல் அடைவீங்க. உத்தியோக பணிகள்லயே பதவி உயர்வு கிடைக்குது. கண் சம்பந்தமான உபாதைகள்லாம் ஒரு சிலருக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஏதாவது கண்ணில் பிரச்சனை அப்படின்னாக்கா உடனடியாக மருத்துவர்கிட்ட போயிட்டு பரிசோதனை பண்ணிக்கோங்க. அதே போல நீண்ட காலமாக கடல் கடந்து போகணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அதற்கான வாய்ப்புமே இருக்குதுங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. அடுத்த கோர்ட்டு கேஸ் வழக்கு ஏதாவது இருக்கு அப்படின்னா அந்த வழக்குகள் இன்னைக்கு முடிவுக்கு வரும். அதே போல சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதுல ஒரு சாதகமான முடிவு கிடைச்சு உங்களுடைய பங்கு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சேரும். இதோட எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. தாய் வழி உறவுகளால மதிக்கப்படுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எதிர்பார்க்கலாங்க. வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் கூட ஒரு சிலருக்கு அமைஞ்சிருக்கு. ஆனா அப்படி வீடு வாங்குறதோ மனை வாங்குறதோ ஏதாவது சொத்து பத்துக்களை வாங்குறீங்க அப்படின்னாக்கா அது சம்பந்தப்பட்ட ஆவணங்களை சரிபார்த்து வாங்குறது நல்லது. வீட்டுலயுமே சுப நிகழ்ச்சிக்கான காலம் இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் அப்படிங்கிறது தடபுடலா நடத்துறதுக்கு ஏற்பாடு செய்வீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல நன்கு முன்னேறுவீங்க. ஆடல் பாடல் கலைத்துறைக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புமே அமையுங்க. அரசியல்வாதிகளுக்கு ஏற்றம் தரக்கூடிய நாளா இருக்கு. ஆன்மீக செலவுகளுக்கு இன்னைக்கு இடம் இருக்கு. பெண்களுக்கு தாய் வீட்டுல இருந்து உங்களுக்கு வர வேண்டிய சொத்து, பணம், நகையெல்லாம் வந்து சேரும். அவசர தேவைக்காக ஒரு சிலர் வாங்கி கடனை இன்னைக்கு வந்து அடைப்பீங்க. மருத்துவ செலவுகளுக்குமே கொஞ்சம் இடம் இருக்குங்க. இதெல்லாம் ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கணும். குறிப்பிட்டு சொல்றேங்க, இன்னைக்கு உங்க வாழ்க்கைக்கு இனிய மாற்றங்களை தரக்கூடிய புகழ் ஓங்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். எந்த விஷயமா இருந்தாலும் சரி நியாயமா நடந்துப்பீங்க. அதே போல குடும்ப வாழ்க்கையிலேயே கணவன் மனைவிக்கிடையே இந்த கலந்து ஆலோசித்து சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. மனசுல தைரியம் கூடுது. புதிய தகவல்கள் மூலம் புதிய உற்சாகம் பிறக்கும். நட்பு வட்டம் விரிவடைவது போல தனவரவு கூடுது. எதிரிகள்லாம் உங்ககிட்ட பணிஞ்சு போவாங்க. எதிர்ப்புகள் குறையும். நீங்க நினைச்சது இன்னைக்கு நடக்கும். இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகள் ரொம்ப நாளா உங்க மனசை உறுத்திக்கிட்டே இருந்த ஒரு கெட்ட விஷயம், மனசுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் இன்னைக்கு உங்களை விட்டு விலக போகுது. அது விலகுவதனால சந்தோஷமா இருக்க போறீங்க. அப்பாடா அது நம்மளை விட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரி. ஸோ சிறப்பான நாள் தான். இதோட வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் பணியிடச் சூழல் சாதகமா இருக்கு. இருந்தாலும் யாருக்கிட்டையுமே எந்த ஒரு விஷயத்தையுமே பகிர்ந்துக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பர்சனல் விஷயத்த பணியிடங்கள்ல சொல்லாமல் இருக்கிறது சிறப்பு.
அதே போல் உங்களுடைய பேங்க் பேலன்ஸ், உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்குது என்னங்கிறத சொல்லக்கூடாது. கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளாக இருக்கீங்க அப்படின்னாக்க தொழில் வளர்ச்சிக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு அமையும். அந்த நேரங்களில் முடிஞ்ச அளவுக்கு உங்க கையில் இருக்கக்கூடிய பணத்தை புரட்டி போட்டு தொழில் செய்ய பாருங்க. ஓகேங்களா? ஏன்னா உங்களை ஒழிச்சு கட்டணுன்ற ஒரு சில விஷயங்களை உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு வந்து திட்டம் தீட்டிட்டு இருக்காங்க. உங்களை கடன் வாங்க வச்சு ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்ட விடணுன்ற எதிர்பார்ப்போட தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. அன்றாட தொழில் எப்படி நீங்க செய்வீங்களோ அதுவே பண்ணுங்க. சாதகமான நாளாக தான் இருக்கும். சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். கூட இருக்கிறவங்களால உங்களுக்கு ஏற்படுத்த அந்த வேறுபாடுகள் மறையுது. திடீர் பயணங்களால மாற்றம் இருக்கு. மனசளவுல தெளிவு ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால ஆதாயம் இருக்கு. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரியே இன்னைக்கு சிம்ம ராசி விவசாய பணிகளுமே சிறப்பாக இருக்கும். அரசியல் துறை சிறப்பாக இருக்கு. மற்றபடி வழக்கறிஞராக இருக்கீங்க, அதாவது வாயால பொழைக்கூடியவங்க, மார்க்கெட்டிங் பிரிவு, வழக்கறிஞர்கள், ஜட்ஜ், யாராக இருந்தாலும் சரி, அதாவது மக்களோட தொடர்புடையக்கூடிய எந்த சேவைகள் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, இந்த நாள் 100க்கு 100% அற்புதமான நாள் தான். சிலருக்கு அதிர்ஷ்டகரமான நிறைய விஷயங்கள் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? இதோட கடவுள்கிட்ட இன்னைக்கு உங்க மனசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஆர்வத்தை காட்டும். பக்தி நிறைந்த நாளாக இருக்கும். மேலும் இந்த நாள் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 5, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் சிவப்பு நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே கை கூடக்கூடிய நாள். விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாள். உங்களுடைய அணுகுமுறையால வருமானத்துல ஏற்படுத்த தடைகள் விலகக்கூடிய நாள். நிதிநிலை உயரக்கூடிய நாள். திட்டமிட்ட வேலை எல்லாமே திட்டமிட்ட மாதிரியே நடந்து முடியும். எதிர்பாராத பணவரவுக்குமே வாய்ப்பு இருக்கு. அடுத்த பூரம் நட்சத்திரம் வாழ்க்கை துணை வழியால மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாள். எதிர்பார்த்த வரவு வரும். எடுத்த வேலையை நல்லபடியா முடிச்சுப்பீங்க. லாபம் பார்ப்பீங்க. வியாபாரிகளுக்குமே லாபம் அதிகமாகுது. ஒரு வார்த்தையில சொல்றேங்க, தெளிவு ஏற்படக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் லாபகரமான நாள். முயற்சியால முன்னேற்றம் காண போறீங்க. உடல் நிலையில இருந்த பாதிப்பு விலகுது. வழக்கமான செயல் லாபத்தை கொடுக்கும். பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்குது. இதோட தாய்கிட்ட நீ எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கூடும். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, சிம்மராசிக்கு இந்த புதன்கிழமை அப்படிங்கிறது பொண்ணும் பொருளும் சேரக்கூடிய நாளுங்கிற மாதிரி தொட்டதெல்லாம் பொண்ணாக மாறக்கூடிய நாள், நினைச்சதெல்லாம் நடக்கூடிய நாள். எப்படி பார்த்தாலும் 100க்கு 100% இந்த நாள் உங்களுக்கு உற்சாகத்தை தரக்கூடிய, அனுகூலத்தை தரக்கூடிய, வெற்றிகளை குவிக்கக்கூடிய சிறப்பான நாள் தான். தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமாக கிடைச்சிருக்கு. புதனுடைய துணை இருக்கோ இல்லையோ, உங்களுடைய அதிபதியுடைய ஆதரவு இருக்கு. முடிஞ்ச இந்த நாள்ல சூரிய பகவான் நமஸ்காரம் பண்றதுமே சிறப்பு தான். சரிங்களா? வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன்.